நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் மாவட்ட செய்திகள். செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் பிப்ரவரி 24, 2025 அன்று காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது மருத்துவ கண்காணிப்பாளர் திருமதி கண்ணகி மற்றும் உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி திரு பார்த்திப விஜயன் ஆகியோர்கள் உடனிருந்தனர். அரசு பொது மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தற்போதைய மருத்துவமனையின் நிலை, மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் ஆகியோர்களின் எண்ணிக்கை மற்றும் சிகிச்சைகளை பற்றி கேட்டறிந்தார். புறநோயாளி பிரிவில் அளிக்கப்படும் சிகிச்சைகள் மற்றும் பரிசோதனைகளை பார்வையிட்டார். மேலும் மருந்தகம் மற்றும் புறநோயாளி பிரிவில் நோயாளிகள் கூட்டம் அதிகமாக உள்ளதால் அவர்களுக்கு உட்காரும் வகையில் இருக்கைகள் அமைக்க வேண்டும் என்றும், மேலும் மருத்துவமனை முழுவதும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தினார். பின்னர் சிகிச்சை மற்றும் பரிசோதனைகளுக்கு வந்திருந்த நோயாளிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து மகப்பேறு மருத்துவமனைக்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அங்கு கொடுக்கப்படும் சிகிச்சைகள், நோயாளிகளின் எண்ணிக்கைகள் மற்றும் நிறுவப்பட்டுள்ள மருத்துவ உபகரணங்கள் போன்றவற்றை ஆய்வு செய்தவுடன் மாதாந்திர பரிசோதனைக்கு வரும் கர்ப்பிணி பெண்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் பற்றி மாவட்ட ஆட்சியர் திரு கேட்டறிந்தார்.
காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் பிரதமரின் உழவர் நலத்திட்டத்தின் கீழ் 19வது தவணையை விவசாயிகளுக்கு விடுவித்து காணொளி மூலம் உரையாற்றினார். காரைக்கால் மாதூரில் உள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரின் உழவர் நலத்திட்டத்தின் கீழ் 19வது தவணையை விவசாயிகளுக்கு பீகார் மாநிலம் பாகல்பூரிலிருந்து விடுவித்து காணொளி மூலம் விவசாயிகளிடம் உரையாற்றிய நிகழ்வு பிப்ரவரி 24, 2025 அன்று காட்சிப்படுத்தப்பட்டது. பிரதமர் உழவர் நலத்திட்டத்தின் மூலம் சுமார் ரூபாய் 22,000 கோடிக்கும் அதிகமான நேரடி பணப்பரிவர்த்தனை மூலம் பெண் விவசாயிகள் உட்பட 9.8 கோடி பயனாளிகள் பயனடைவர்கள். மேலும் 10,000 உழவர் உற்பத்தி அமைப்புகளை உருவாக்குதல் மற்றும் மேம்படுத்துதல் திட்டத்தின் கீழ் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து முடிவுற்ற வளர்ச்சிப் பணிகளை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்ததார். இச்சிறப்புமிகு நிகழ்வில் புதுச்சேரி அரசு மாண்புமிகு குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி.யு. தானுஜன் திருமுருகன் அவர்கள் பங்கேற்று வேளாண் கண்காட்சியினை பார்வையிட்டு வேளாண் துறை மற்றும் வேளாண் அறிவியல் நிலையத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் பல்வேறு திட்டங்களின் மூலம் பயனாளிகளுக்கு இடுபொருட்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். நமது பாரத பிரதமரின் உழவர் நலத்திட்டம் பிப்ரவரி 2019 24 அன்று தொடக்கப்பட்டது. மத்திய அரசின் இத்திட்டத்தின் கீழ் தகுதியுற்ற விவசாய குடும்பத்திற்கு ஆண்டுக்கு ரூபாய் 6,000 வீதம் இதுவரை 3.64 லட்சம் கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
விவசாயிகள், இளைஞர்கள் மற்றும் சுய உதவி குழு உறுப்பினர்கள் என சுமார் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
வந்து யூரியா, சூப்பர் பொட்டாசியம் போடுவாங்க. அதுக்கு பதிலாக உயிர் உரங்கள் போட்டோம் அப்படின்னா மண்ணில் வந்து இயற்கையாக வந்து அந்த பாஸ்பரஸை வந்து செடிகளுக்கு கொடுக்கும். இது வேம்னு சொல்லக்கூடியது, இதுவும் வந்து உரமோட சேர்ந்தது தாங்க சார். இது எல்லாமே வந்து செடிகளுக்கு ஆர்கானிக்கில் நம்ம பயன்படுத்துவோம் சார்.
இது எல்லாமே நம்ம கேவிகே காரைக்கால் பாண்டிச்சேரியில் அதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
காரைக்கால் மாவட்டம் நிரவி கொமியூன் மானாமபேட்டை பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் கூடுதலாக 2 வகுப்பறைகள் கட்டுவதற்கு டிசம்பர் 10, 2024 அன்றைய தேதியில் ரூபாய் 38,58,000க்கு அரசு அனுமதி பெறப்பட்டு அதற்கான ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு 34,14,216 ரூபாய்க்கு திரு அகிலன் காரைக்கால் அவர்களுக்கு 5 மாத காலத்திற்குள் மேற்கண்ட வேலையை முடிப்பதற்கான பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு நிரவி மற்றும் திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு நாகதியாகராஜன் அவர்களது தலைமையில் பிப்ரவரி 24, 2025 இன்று பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்வில் பள்ளி ஆசிரியர்கள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் ஊர் மக்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் ONGC எண்ணெய் மற்றும் எரிவாயு பாதுகாப்பு விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் காரைக்காலில் உள்ள மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் பெட்ரோலிய பொருட்களை பாதுகாப்பதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பிப்ரவரி 14, 2025 முதல் பிப்ரவரி 28, 2025 வரை கருப்பொருளுடன் நடத்துகிறது. இதன் ஒரு பகுதியாக பசுமை மற்றும் தூய்மையான ஆற்றல் மூலம் தூய்மையான சுற்றுச்சூழல் இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக பள்ளி மாணவர்களுக்காக தூய்மையான சுற்றுச்சூழல் குறித்து மாணவர்களுக்கு ஓவிய போட்டி பள்ளி வளாகத்தில் பிப்ரவரி 24, 2025 அன்று நடைபெற்றது. ஓவிய போட்டிகளை பள்ளியின் முதல்வர் திரு ரங்கசாமி பார்வையிட்டு மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஓவியப் போட்டியானது ஜூனியர் மற்றும் சீனியர் பிரிவில் நடத்தப்பட்ட போட்டிகளில் பங்கேற்பாளர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு 28ஆம் தேதி நடைபெறும் நிறைவு விழாவில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளது.
தமிழ்நாட்டின் பாரம்பரியமான வீர விளையாட்டின் ஒன்றான சிலம்ப கலையில் காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த முத்தமிழன் சிலம்பம் ஆசான் திரு எஸ் முருகன் அவர்களின் பயிற்சி பட்டறையில் சிலம்பம் கலையை முறையாக கற்ற 21 மாணவர்கள் பிப்ரவரி 23, 2025 அன்று திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு அளவிலான சிலம்பம் போட்டியில் பங்கேற்று 21 பரிசுகளை வென்று காரைக்கால் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இப்போட்டியில் 5 முதல் 12 வயது வரையிலான மாணவர்கள் பங்கு பெற்றனர். மேலும் போட்டியில் பங்கேற்ற பிறகு காரைக்காலுக்கு திரும்பிய மாணவர்கள் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்களை இன்று சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
அப்போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இன்னும் நன்றாக பயிற்சிகளை பெற்று பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற காரைக்கால் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று மாணவர்களை வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முன்பு சிலம்பம் சுற்றி காமித்து தங்களின் திறமையை வெளிக்காட்டினார். அதன் பின்பு மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கியும் அவர்களுடன் புகைப்படங்களையும் எடுத்துக் கொண்டார். இந்நிகழ்வில் மாணவர்களின் பெற்றோர் உடனிருந்தனர்.